வணக்கம் சொல்லுப்பா.
சொல்லிட்டேன்டா, எத்தனை இடம் வாங்க சொல்லிட்டு ஒத்தையால பல்லுக்கெல்லாம் கழட்டிட்டு போடுவேன்.
அதாவது வந்து மக்களே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் வேணும்ல, வாரம் ஃபுல்லா வேலை செய்யறோம்.
ஆமாம், நைட்டு ஷிஃப்ட்டு பார்த்தல,
ஒரு நாளாவது நமக்கு வந்து உடம்புக்கு,
எனக்கு ஏமாத்தமா இருந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லு.
அப்பாவுக்கு வந்து ரொம்ப என் மேல பாசம் வேற அதிகம் இல்லையா?
அதிகமாக இருக்கு, செருப்பை கழட்டி அடிக்கணும்னு பாசம் வேறு அதிகமாக
அப்பயே கோ இன்னைக்கெல்லாம் இந்த பக்கம் வரக்கூடாது,
வரக்கூடாது. கஞ்சி சோறுனா தான் வரணும் உனக்கு.
கஞ்சி சோறுனா தான் வரணும். சிக்கன் போட்டு அப்புறம் ருசி கண்டுச்சுன்னா அப்புறம் அதுவே டெய்லியும் போட முடியாதுல்ல.
ஆமாம் ஆமாம். ஏன்னா இப்போ வாரத்துக்கு மூணு நாளைக்கு எடுத்தாந்து போறியா அதுக்கு?
என்னைக்கு ஒரு நாள் தான் எடுக்கிறோம். இருந்தாலும் கறி வாடை கண்டு இருந்துச்சுக்க, அப்புறம் கோழியை பிடிக்க ஆரம்பிக்கும், அப்புறம் ஆட்டுக்குட்டியை பிடிக்க ஆரம்பிக்கும்.
ம்.
நம்மளே கெடுக்கக்கூடாது. என்ன மக்களே, தாவரன்னு தாவரம் கையோட வந்துருச்சு.
இங்கே வாங்க, என்ன போட்டு போடுறான் தானே தாவர அதை போய் குச்சி எடுத்து அடிக்கணும்ல.
சும்மா ஜம்ப் தான் பண்ண கையோட வந்துடுச்சு.
ஒரு கண்ணு வச்சு நல்லா காப்பாற்ற அதை போய் ஒடிச்சு போடுறேன்.
சரி விட, ஏன்னா வேணும்னா பண்ணுது, மக்கள்கிட்ட காட்டலான்னு ஆசையா போனேன்.
ஒடிச்சு காட்டு அப்பா மகாராஜா, நான் மாதிரி ஒடிச்சு வச்சிருக்கேன்.
அடுத்தடுத்து இதேமாரி எனக்கு நிறைய செஞ்சு கொடு. வணக்கம் சொல்லு.
வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சொல்லுப்பா.
சொல்லிட்டேன்டா, எத்தனை இடம் வாங்க சொல்லிட்டு ஒத்தையால பல்லுக்கெல்லாம் கழட்டிட்டு போடுவேன். வந்த வேலையை பார்த்துட்டு போகண்டா. ஏன்னா
எல்லா எல்லாருக்கும் வணக்கம். ஒரு
எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு வந்து
இந்த இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை லிஸ்ட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னை வந்து வேலை வச்சிருக்கான்.
ஞாயிற்றுக்கிழமை
இப்போ ரொம்ப உழைச்சத்துல வெ வெறிச்சு போய் இருக்கும்.
நான் சொல்றேன் இருப்பா. அதாவது வந்து மக்களே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் வேணும்ல, வாரம் ஃபுல்லா வேலை செய்யறோம்.
ஆமாம், நைட்டு ஷிஃப்ட்டு பார்த்தல,
ஒரு நாளாவது நமக்கு வந்து உடம்புக்கு,
எனக்கு ஏமாத்தமா இருந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லு.
சரி.
வேலை செய்யறோம்னு சொல்ல வர வெளியில நீ
அதாவது வந்து மக்களே, இன்னைக்கு வந்து குழம்பு வைக்கிறதுக்காக சிக்கன் வாங்கிட்டு வந்தோம். அந்த சிக்கன்ல வந்து சிக்கன் பக்கோடா இது வரைக்கும் நம்ம போட்டு சாப்பிட்டது இல்லை, ஆனால் கடையில் வாங்கி சாப்பிட்ருக்கோம். அதை இன்னைக்கு ட்ரை பண்ணலாமேன்னு குழம்பு வைக்கிறதுலேருந்து பாதி அள்ளி வச்சிருக்கேன் தனியாக. அதை வந்து பக்கோடா போட்டு சாப்பிட போகிறோம். அதான் கான்செப்ட். என்னப்பா
அதை நீ போட்டு திங்கக்கூடாது, நான் போட்டு தரணும்.
அது அப்படியே
நான் உனக்கு போட்டு தரேன், இந்த பக்கடாவை போட்டு உனக்கு தரணும், அவ்வளோதானே. சரி,
இரு இரு. அதான் மக்களே, அதான் போ சிக்கன் பக்கோடா போட்டு சாப்பிட போகிறோம். இந்த வேற அப்பாவுக்கு வந்து ரொம்ப என் மேலே பாசம் வேற அதிகம் இல்லையா,
அதிகமாக இருக்கு, செருப்பை கழட்டி அடிக்கணும்னு பாசம் வேறு அதிகமாக.
அதனால உடம்பு மெலிசா வேற போயிட்டு இருக்கேன்னு.
நீ இப்படியே போக வேண்டியதான் மெல்சாத. உன் இருக்கிற வேலைக்கு நீ மெல்சா போகாம என்ன பண்ண போற?
வினையா இருந்தா உடம்பு இதாகுமா?
ஆ ஆகாது. வெனக்கார பையெல்லாம் போகிறான், வேலையா போக வேண்டியதான்.
அதெல்லாம் சும்மா.
சரி, இப்போ நான் ஆரம்பிச்சு செய்யணும்.
ஆ மக்களே வந்து வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சிக்கன் எல்லாம் ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் பக்கோடாவுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி வச்சுருக்கோம்.
வெந்நீர்.
எதுக்கு சுடு தண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
இந்த வெந்நீரில் வந்து இந்த கறியை போட்டு அலசணும் நல்லா.
நல்லா கறியை வந்து ஃபஸ்ட்டு அலசணும். வெந்நீரில் அலசிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம
சேர்க்க வேண்டிய ஜாமான்லாம் சேர்த்து பிணைஞ்சிட்டு பக்கடா போட்டு காட்டுறேன்.
ஃபஸ்ட்டு சுடு தண்ணியை எடுத்துக்கலாம். பாப்பா
வெந்நீர் எடுக்கணும். கையாலெல்லாம் எடுக்க முடியாது, சுடுவாங்க.
அப்படியே சுடு தண்ணியை வந்து எடுத்து
கொண்டாத
வச்ச பிறகு
வராது, வேற கிண்ணி வேணும். கீழே போடு, கீரை தள்ளி விட்டுறாத,
இல்லை இல்லை சிக்கனை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். வா தலைவா,
கிண்ணியில் போடு போடு,
பார்த்து அதாங்க வா. சிக்கனை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அலசியாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சிக்கனு. இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கடல மாவு, அந்த பக்கோடா மாவு, அதுக்கப்புறம் கரம் மசாலா, சிக்கன் மசாலா எல்லாத்தையும் கொட்டி பிசைஞ்சு வெங்காயத்தை நறுக்கி இதெல்லாம் பண்ண போகிறோம். இதெல்லாம் பண்ணுறத பாருங்கள். இப்போ வந்து அலசின சிக்கனை அப்படியே ஓரமாக வச்சு மூடி வச்சிடலாம்.
அப்படியே மடி வை. எங்கே வெங்காயம் தக்காளி
இந்த அந்த தட்டில் இருக்கு.
தான் பழம். இப்போதான் கத்தி போதும். இந்த பூ இது மாதிரி தான் இருக்கும். நீ அங்கே கடையில் வாங்கி சாப்பிட்டு தெரியுதா இல்லையா? வெங்காயத்தை தூளாக்கி என்ன இதை துவையலாக இருக்கிற
ஓ, நீ வந்து இவ்வளோ பெருசாகிட்ட. சரி
போடு, அப்படி தான் நல்லாயிருக்கும்.
மக்களே, எங்க வாங்க பாருங்க.
இந்தா
வெங்காயத்தை வந்து நறுக்கியாச்சு. இதில் பெருசாக இருக்கிறது பூரா அப்பா நறுக்குனது. அவர் தான் கெடுத்து விட்டார் வந்து.
ஆமாம், கெடுத்து விட்டாரு. இல்லைன்னா இப்போ அவரு இந்த திங்காமல் போட்டு போனாரு.
நல்லா வராதுப்பா. நல்லா வெங்காயத்தை இப்படி மிளகா வந்து இப்படி நீட்டு வாக்கில் அரியணும்.
நீட்டாக அஞ்சு தான் அதிகம்.
இப்படிப்பா
கையை திருப்பி போகணும், திருப்பி
இன்னைக்கு வந்து நான் தான் மாஸ்டர், நீ இல்லை.
பாப்போம்.
அடுத்து வந்து இருங்க மக்களே, கறி பசைகிற யானத்தை வந்து கழுவிட்டு வரலாம். நீ நறுக்கிட்டு கேமராமேன் இங்கே காட்டுங்க. இப்போ இதில் கறி இருக்கா?
அதிலே போட்டு பிணைய வேண்டியதாண்டா. அப்போ அதுக்கு தனியா வா
இதே ஓஹோ, புரியுது புரியுது.
கொண்டா. நீங்கள் காய்களை கறிக்கு வீட்டில் இருக்க ஏந்த பூரா பத்தாக்கி எடுக்க.
சிக்கன் இருக்குல்ல மக்களே, சிக்கனில் வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு பச்சை மாவை வந்து பிரித்து கொட்ட போகிறோம்.
கொஞ்ச நேரம் போடு, நீ பாட்டு போட்டுறாத.
வெங்காயத்தை முதல்ல கொட்டு.
நீ மாவு போடுறா, நான் கொட்டிக்கிறேன்.
வெங்காய கொட்டுப்பா. வெங்காயத்தையும்
மிளகா வெங்காயம்
எல்லாத்தையும் கொட்டியாச்சு. அப்படியே அதை ஒரு கிண்டு கிண்டு விடு. இந்த தட்டு எங்கே இருக்கட்டும், அப்பதான் பொரிக்கிறப்ப பக்கத்தில் வச்சு
ஆ
கையாலே என்ன.
போதும். அதெல்லாம் என்ன கிண்டுருக்க, கையால் போட்டுக்கிட்டே சும்மா.
அடுத்தது வந்து இந்த சிக்கன் மசாலா.
கொஞ்ச நேரம் போடு.
ம்
கொண்டா நான் அஞ்சு போடுறேன்.
எனக்கெல்லாம் கையே கத்தி.
கொண்டடா, நேரம் ஆகிக்குவோம். கையை கத்தி.
ஆ அப்படியே மெலாவா மல்லிப்பூ தூரமே தோணும்.
ஆமாம் ஆமாம், காட்டம் வந்துடும் அதிகமாக. கறி இதெல்லாம் ஒரு ரெண்டு கிலோ போடுற வை.
அடுத்தது வந்து கரம் மசாலா.
கரை அரை கரை இல்லைடா, அரை மசாலா அரைக்கிறது.
அதான் இப்போ கரம் மசாலா.
ஆ கரைச்சி ஊற்றுறதுடா. அது அப்படி பேரை மாற்றிட்டாங்களா? எல்லாம் பாவம் இது பாக்கெட்லேயே வச்சுட்டு இது போக வேண்டியதான்.
அது இது வந்து நாங்கள் என்றைக்குமே இப்போ அம்மா சிக்கன் குழம்பு வச்சுருங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் இந்த சிக்கன் மசாலா கரம் மசாலா எதுவுமே போட மாட்டோம்.
இந்தா அங்கே வை.
ஃபஸ்ட் டைம் இதுக்குள்ள நாங்கள் ஏற்கனவே சமைக்கிறப்பே பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் எதுவுமே ஒரு நாளும் ஆட் பண்ண மாட்டோம்.
இஞ்சி பேஸ்ட்
இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் ஆட் பண்ணுறோம். இஞ்சி பேஸ்ட்டு போதும். ம்
போதும் போதும். சட்டி வை முன்னாடி.
சட்டி வைக்கலாம்.
எண்ணெய் காஞ்சி இருந்தால் இது பிணைஞ்சிக்கலாம்.
அதில் இந்த கடல மாவு,
விடு விட்றா.
பச்சை மாவு
இதில் அருவாவில் வச்சுவான் வாயால் என்ன அவ்வளோ அவசரம் தாங்களோ உனக்கு.
நல்லா கொட்டுப்பா,
பிணைஞ்சு பார்த்தா கொட்டணும். நீ பாட்டு கொட்டுப்பான்னா அங்கே எதுவும் இல்லை. வரேன் இது விடு குடி வரேன்.
போதும். தண்ணியை ஊற்றிப்பேன்.
தண்ணி ஊற்றத்துலேயே இருக்காத வரேன். இது
இப்போ ரவா ரவாவாக ஃபஸ்ட்டு இது பண்ணணுமா?
இதில் இருக்கிறது தண்ணி எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா? நீ பாட்டு தண்ணி ஊற்றிருந்தா கொல கொலன்னு போயிட்டே இருக்கும்.
ம்
லைட்டாக போட்டால் போதும்.
இன்னும் கொஞ்சம் கடல மாவு
கொஞ்சம் கடல மாவு தான் போடணும் போடு. ஆ மாவு ஆ
பொரியணும்ல, அங்கே போட்டால் வடை மாரி.
ஆ ரைட். இருக்கட்டும் இருக்கட்டும். பேஞ்சி பார்த்து போண்டா. அடடா.
ஆஹா, உப்பு
உப்பு எடுத்தா சால்ட்டு
சால்ட்டு கல் உப்பு தான் இருக்கு.
கல் உப்பு போடலாம் போடு. இது பெஞ்சுவோம்.
ம்
கரைஞ்சிருந்தா போடுறா, என் கையில் போடுறா.
இது இந்த அம்மிக்கு தான் இருக்கு.
போடு என் கையில் சொல்கிறேன்.
அம்மியில் ஒரு நசு அம்மியில் நசுக்கிக்கிறேன்ப்பா.
இல்லை இல்லை வேண்டாம், நான் கரைஞ்சிடும்.
காட்டு மக்களே,
ஒரு தட்டு தட்டி கொண்டா உப்பை. என்ன இருக்கு ஊற்றிட்டா அதை பொரிச்சு போ. அப்புறம் தண்ணியெல்லாம் பொரிக்கணும் பச்சை இல்லை.
உப்பு
போடு, இல்லை போண்டா, இன்னும் கொஞ்சம் போடு. வரப்போ கூட இருக்கலாம், கைக்கக்கூடாது. போதும்
போதுமா? இன்னும் லேசா.
போதும்டா, ரேசாங்க தரா.
ம் எண்ணெயை ஊற்றிட்டு போதுமா? இன்னும் கொஞ்சம் ஊற்று. ஆ போதும்பா, கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு எடுக்கணும். நல்லா வேகணும். இது வடை மாரி உடனே எடுத்துடக்கூடாது.
ஓ ஆமாம் ஆமாம்.
கறியெல்லாம் இருக்குல்ல, கறி வேகணும்.
இது கொஞ்சம் மூடி. சளி பிடிச்சி பிடிச்சி எனக்கு
கலக்கி சூப்பராக இருக்குது. எல்லாமே மிக்ஸ்அப் ஆகி இருக்குது. எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொதிச்சிக்கிட்டு இருக்கு. எண்ணெயை காட்டு தலைவா.
இன்னும் கொதிக்கிறப்ப தான்டா சூடே ஆரம்பிக்குது.
அதான் எண்ணெய்னா
அது செல்லை காட்டி விடாத, போயிடும். இந்தாண்டா எட்டதையும் காட்டு.
கேமராமேன் வந்து எங்களுக்கு வந்து புது தம்பி. இங்க வாங்க, நான் கேமராமேனை காட்டுறேன் வாங்க. ராசி கணேசன் நம்ம தம்பி தான். கேமராமேன்னா எப்படின்னா ப்ளஸ் ஒன் லீவ் விட்டுருக்கு தலைவருக்கு. லீவ் விட்டதுனால இந்த குவார்டர்லியா காலாண்டு, ஆ காலாண்டு லீவ் விட்டுருக்கறனால தம்பி நம்ம கூட
காளாண்டு காளாண்டுன்னு சொல்றா, காளான் இல்லை
காலாண்டுன்னு தான் சொல்றோம் வாங்க.
இன்று வரலையே, காளாண்டுன்னு வந்ததா முன்னாடி.
காலாண்டு விடுமுறைனால இன்னைக்கு தம்பியை கூப்பிட்டுக்கிட்டேன். எந்த ஒரு ஹெல்ப்னாலும் வந்து பண்ணி கொடுப்பாப்புல. ஒரு கறியை மட்டும் போய்
ஒரு கரண்டி கொடு,
கரண்டி தான் அங்கே இருக்கு.
ஓட்ட உள்ள கரண்டி வேணும்டா.
இல்லை இல்லை இதே போதும். எப்படியே எடுத்து இப்படின்னு போகும். சும்மா எவ்வளோ கறி இருக்கு, ஓட்ட கரண்டியெல்லாம் போய் தேடிட்டு இருக்க. கரண்டியும் கருவாம நம்ம பப்பி இங்கேயே கோழிட்டு இருக்கேன். காட்டு சிவனேசன் பப்பி இன்னைக்கு பக்கடானே கோழி கோழி வருது.
நீ எலும்பு கூட போட மாட்டா அதுக்கிட்ட, அது கோல்டு பாரு.
பப்பி கோ, இன்னைக்கெல்லாம் இந்த பக்கம் வரக்கூடாது.
வரக்கூடாது, கஞ்சி சோறுனா தான் வரணும் உனக்கு.
கஞ்சி சோறுனா தான் வரணும். சிக்கன் போட்டு அப்புறம் ருசி கண்டுச்சுன்னா அப்புறம் அதுவே டெய்லியும் போட முடியாதுல்ல.
ஆமாம் ஆமாம். ஏன்னா இப்போ வாரத்துக்கு மூணு நாளைக்கு எடுத்தாந்து போறியா அதுக்கு?
என்னைக்கு ஒரு நாள் தான் எடுக்கிறோம். இருந்தாலும் கறி வாடை கண்டு வச்சுக்க, அப்புறம் கோழியை பிடிக்க ஆரம்பிக்கும், அப்புறம் ஆட்டுக்குட்டியை பிடிக்க ஆரம்பிக்கும்.
ம்
நம்மளே கெடுக்கக்கூடாது. என்ன மக்களே,
ஒன்றே கிண்டி விடாதாங்க, அடி பிடிச்சி போகுது செத்தரு.
கறி வாசமே வரல.
ஒன்றும் நாட்டுக்கோழி இல்லை.
இப்போ கிண்டிடு. ஏய் இந்தாடா அமுச்சு புண்டாமா பச்சை தண்ணி நினச்சிட்டு அப்படியே வச்சாக்க
ஓ, அதான் காரணமா?
என்ன அப்புறம் அதான் காரணம். எண்ணெய் த எண்ணெய் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிக்கிறியா? ஆள் மூஞ்சி போகலாம் போடும்.
வந்து கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன். ஈரக்கரண்டி அப்படியே அப்படியே எண்ணெயில விட்டதும் பொரிய ஆரம்பிச்சிச்சு படபடன்னு. எண்ணெயை நல்லா வடிய விட்டுடு.
அது ஓட்ட கண்டி எடுத்தாடாண்ணா
மக்களே, இது வந்து அப்பா போட்டிருக்காங்க. அப்பா கறி லேசாக வேணும்ப்பா.
போட்டு சத்தை எடுத்து வச்சாதான் தெரியும்.
ம் ஆ கறி பச்சையாகவே இருக்கே, கொஞ்ச நேரம் வேகட்டும்.
கொண்டாத எங்க அது பச்சை இருந்தது? என்ன பச்சையா இருக்குன்னு எங்க
உரப்பே இல்லை,
ஏண்டா
உரைக்குதுன்னு தண்ணி.
தொட்டு வச்சு பார்த்தா உரப்பாந்து.
இன்னொன்று டேஸ்ட் பார்த்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துக்கோ. அதான் உன் பங்கு. நீ டேஸ்ட் பார்த்தாலும் சரி, சாப்பிட்டு போனாலும் சரி, அதான் உனக்கு. என்ன கறியா வெங்காயம் துண்டா வேவுலங்கிற
நல்லா வெந்திருக்கேன். பச்சை மிளகாலாம் போடுறதோட சரி, திங்க கூடாது. சிக்கனே சூடு, இதை தின்னா அவ்வளோதான்.
பள்ளங்கையால் எடுக்கிறன்னு நினைப்பாங்க. இந்த கையில் மாவு பிழிஞ்சிருக்கேன். ஆனால் அவன் எந்த கையில் எடுத்து கொடுத்தாலும் தின்னுவான். உங்கள் அண்ணன் எங்கே இருக்கான்? சரியான
பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி. பொள்ளாச்சா? தெரியாம போச்சா. நாங்கள் போனோமே.
அவன் கொல்லக்காட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கான். இங்கே இது போட்டுக்கிட்டு இருக்கு புக்கடா.
தெம்பா போய் வேலை செய்வோம்.
ஆமாம், இன்ன வரையிலும் தெம்பு இல்லாமல் தான் செஞ்சு விட்டேன். இப்போ தெம்பை வந்து பரட்டி வைக்க போகிறேன் எனக்கு. எதை போ காலம் போயிட்டா.
இங்க ஏனெல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஏன் அப்ப என்ன முடியாம என்ன ஐம்பது கிலோ தந்தியா? டேய் அது லவுண்டி போடுறேன்.
இல்லை இல்லை,
அங்கே எடுத்து வை, தண்ணி ஊற்றி போடு.
தண்ணி ஊற்றி போடணுமா?
உங்கள் அப்பாலாம் சிக்கன் போட்டு தருவார் உனக்கு.
இது தண்ணி ஊற்றி அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும் மக்களே.
என்ன சிராம
இது கழுவுறதுக்கு அப்புறம் நல்லாயிருக்கும்.
சிக்கன் போட்டு தரேன்னா போட்டு
அப்பா வந்து முக்காலும் போட்டு முடிச்சுட்டாரு. இன்னும் இந்த இதை எடுத்தா முடியுது. அதாவது முடியவே போகுது. அந்த இதை எடுத்தா முடிய போகுது, முடியுது.
ஒரே இடம் எடுத்துக்கிட்டா வேலை முடியுது.
இதுக்கு இடையில நான் ஒன்று காட்டுறேன் வாங்க. நம்ம வீட்டில் ஒரு சின்ன நெல்லி, இங்க வாங்க தலைவா.
ஆ
சின்ன நெல்லி மரம் வச்சோம். இந்த சின்ன நெல்லி தெரியும் இல்லையா? பெருசு இல்லை, இந்த சின்னதை தித்திக்கும், ரொம்ப தித்திக்கிற மாதிரி இருக்கும், புளிக்கும் ரொம்ப. அந்த நெல்லி தான் இது. அதுல இருக்கிற காயை வந்து பறிச்சு காட்டுறேன் பாருங்க. காய் ரொம்ப வசக்கத்தான் இருக்கு. ஏறலாமாப்பா?
ஒடிஞ்சு குண்டாலே கீழே இருந்து குச்சாச்சா இருக்கணும்.
ஆஹா, சொல்லாத, அப்புறமேல் டிஸ்கஸ் பண்ணிடலாம். சி, கையை வைக்கிறேன்னு வச்சேன், கீழே வந்துருச்சு. அதுல ஒரு நெல்லிக்கனி இருந்தது காணுமே. ம், கீழே வந்துச்சு மக்களே. இந்த நெல்லி தான் அது, தெரியுமில்ல நிறைய பேருக்கு. பெருசான்னா நல்லா பெருசாலாம் காய்க்கும். இப்போதைக்கு வந்து இத்தனை ஒன்று தான் இருக்கு, கீழே விழுந்துருச்சு. அதை பறிக்கிற சின்ன நெல்லி தான்.
சின்ன நெல்லிடா. ஆ இன்னும் கா காய் இன்னும் பெருக்கும்.
இங்க பார்க்காத அந்த பாரு. ஆஹ் இந்தம்மா திரும்பிடாத.
என்னம்மா?
வந்து இப்போதைக்கு நம்ம இதை பார்த்தாரு அவ்வளவுதான், காட்டிடுவோம். ஏன்னா அப்புறம் பார்த்தாருன்னா இங்க தாவி பார்க்கறப்ப பார்த்தாரு. ஏப்பா வேற தாவரன்னு தாவனா கையோட வந்துருச்சு.
ஆ இங்க வாங்க, என்ன போட்டு போடுறான் தானே தாவர. அதை போய் ஒரு குச்சியை அடிக்கமில்ல,
சும்மா ஜம்ப் தான் பண்ண கையோட வந்துடுச்சு.
ஒரு கண்ணு வச்சு நல்லா காப்பாற்ற அதை போய் ஒடிச்சு போடுறேன்.
சரி விட, ஏன்னா வேணும்னா பண்ணுது.
மக்கள்கிட்ட காட்டலான்னு ஆசையா போனேன்.
ஒடிச்சு காட்டு. அப்பா மரம் சேர் நான் மாதிரி ஒடிச்சு வச்சிருக்கேன்.
இந்த நெல்லி தான் மக்களே, சூப்பரா இருக்கும். ஆனா ரொம்ப பிடிக்கும். நாங்க நிறைய பிச்சு தின்னுருக்கோம்.
ஆனால் ஒவ்வொரு நெல்லிக்காய் பறிக்கும் போது இது மாதிரி கிளைய ஒடிச்சு விடு, நல்லா இருக்கும்.
என்ன இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் முறிச்சிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. சூப்பரா இருக்கும் இந்த நெல்லி. கழுவிட்டு தான் சாப்பிடணும். கழுவிட்டா ம்
சின்ன பிள்ளை அம்மா சோறு போட சொன்னாங்க.
ஆ நெல்லி இது வந்து கொஞ்சம் பழுத்துருச்சு. காயா இருக்கிற நெல்லி இன்னும் பெருசா இருக்கும், இதா இருக்கும்.
கிளைய ஒடிச்சு காட்டுறான். கிளைய ஒடிச்சு தான் என்ன பார்க்காதானா? அதெல்லாம் எடுத்து கொண்டு உள்ள தூத்த வரப்போகுது.
சிக்கன் சாப்பிட்டதுக்கும் இந்த இது திங்கிறதுக்கும்
என்ன பிள்ளை
ஆ
அந்த இதெல்லாம் எடுத்து கொண்டு உள்ள இடா, தூத்த வரப்போகுது.
ம் மழை வந்துட்டு இருக்கு, லேசா தூருது. இங்க பாருங்க மக்களே, அதோட விதை தான். ஆயா எல்லாத்தையும் எடுத்து உள்ள வைக்கணுமா?
எடுடா உள்ள.
எல்லா பொருளையும் எடுத்து உள்ள வைக்கலாம். ஏன்னா சமைச்சு முடிச்சிட்டோம். மழை வருது. அங்க பாருங்க மக்கள், அங்க காட்டு தலைவா பாத்தீங்களா, தூறல் வருது. அதுக்குள்ள நல்ல வேளை நாங்க சமைச்சு முடிச்சிட்டோம். ம் இல்லைன்னா மழை வந்ததுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். நல்லா வந்து சமைச்சு எடுத்தாச்சு,
அங்க அப்படியே அந்த துண்டை எடுப்பா,
முடிஞ்சிருச்சு. இவ்வளவு இருக்கு மக்களே. இதை வந்து நம்ம சாப்பிட போறோம். எடுத்தாச்சு. இப்ப அதை அதை வச்சுட்டு வாப்பா, நாங்க உக்காந்துருக்கேன்.
அந்த துண்டை கொண்டப்பா. இறக்கிறது இல்லை.
இவ்வளவுதான் சமைச்சாச்சு மக்களே.
கையை கழுவிட்டு நம்ம வேலையை போய் பார்க்க வேண்டியதான். இந்த தண்ணி ஊற்றி போடுறோம்னா போட்டியா ஃபுல்லாக ஊத்துறது இல்லை.
தண்ணி தான் ஊற்றி வச்சிருக்கான்.
என்னமோ சத்தம். எந்த வேலை உருப்படியாக செஞ்சிருக்க? இதை பற்றி செஞ்சு கொடுக்குறேன். விளக்கற பந்து பார்த்தாலும் தெரியாம
அது கிடக்கட்டும்பா, ஊறட்டும்பா. நீ கையை கழுவிட்டு வா, பசிக்குதே.
ஏன் பசி கில்லுல போனா சாப்பிடல காலையில பற்றி வச்சா இருக்கிற.
போய் சாப்பிடு.
அப்பா வந்து கையெல்லாம் கழுவிட்டு வராரு, சாப்பிட போகிறோம்.
செஞ்சு முடிஞ்சாச்சு. இப்போ சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்க்கணும். இவன் தின்னுட்டான் ஏற்கனவே நிறையா.
இருந்தாலும் இப்போ அது ஒன்று ரெண்டு பீஸ் தான்.
இப்போ தின்னு பார்த்துட்டு இன்னும் டேஸ்ட் எப்படின்னு பாரு. கடையில் வாங்கிட்டு வந்து நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ம்,
கடையில் சாப்பிட்றது தனி, இது சாப்பிடணும்.
டெய்லியும் வாங்கிட்டு வந்து நான் போட்டு தரேன்.
காசு போடு.
ம்,
வேற லெவலில் இருக்கு மக்களே, சாப்பிட்டு பார்க்குறோம்.
நீ சாப்பிட்டு பார்த்துட்டு போக வேண்டியதான். நல்லா இருக்கு. அந்த தம்பி
என்ன தலைவா நீ வா.
அவன் ரெண்டு பீஸ் சாப்பிட்றது
ஆனால் ரொம்ப நேரமாக பார்க்க வச்சு நான் தான் தின்னுட்டு இருக்கேன்.
அப்ப என்ன நீ திங்கிறது
சரி மக்களே, அதே தான் சா போட்டாச்சு, சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நல்லாவும் இருக்கு.
நல்லா இருக்கு. எப்படி இருக்குன்னு நான் செஞ்சதெல்லாம் எப்படி இருக்குன்னுலாம் கேட்க மாட்டோம், எங்களுக்கு தான் தெரியும். நல்லா தான் இருக்கு. செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்தடுத்து இதேமாரி எனக்கு நிறையா செஞ்சு கொடு.
எப்பயே போத தின்னு நீ
சும்மா இந்தா.
போதும் போதும்.
அது ஓகே மக்களே, என்னப்பா சொல்றது?
செஞ்சாச்சு சாப்பிட்டான்னு சொல்லு. அப்புறம் என்ன சொல்ல போற நீ? திங்க போறேன்னு சொல்ல தெரியா?
சரி மக்களே, அவ்வளோதான், செஞ்சு முடிச்சிட்டோம், சாப்பிட்றோம். மீண்டும் ஒரு அதனால சொல்லுப்பா நீ.
மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி சமையல் வீடியோவில் கிடையாது, வேற வீடியோவில் போகும்.
பாரு. ஓகே மக்களே, ம்
இதுனா நாக்கை தட்டிட்டு வரும் டெய்லி.
சரி உடுப்பா, நன்றி வணக்கம்னாலும் சொல்லணும்ப்பா.
சரி சரி,
மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.